வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பாலிவுட் ஆக்ட்ரஸ் வந்து கங்கனா ரனாவத் அவங்கள வந்து ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் வந்து அடிச்சிட்டாங்க. ஏர்போர்ட்டில் வந்து அடிச்சிட்டாங்க. அடித்ததுக்கப்புறம் இவங்க போய் வந்து யூனியன் மினிஸ்டரில் கம்ப்ளைண்ட், ஊருக்கு போயிட்டு டெல்லி போயிட்டு யூனியன் மினிஸ்டரில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அந்த கான்ஸ்டபிள் வந்து, லேடி கான்ஸ்டபிள் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. கேஸ் வந்து போட போகிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இதாங்க மேட்ரு. இதில் வந்து என்ன நடந்தது, எதனால் அவங்க அடித்தாங்க, எதுன்னு சொல்லி டீட்டெயில் நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கங்கனா ரனாவத் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து ஒரு ஃபேமஸ் பாலிவுட் ஆக்ட்ரஸ்ஸு. நிறைய ஒரு 4 நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்காங்க. நல்லா பெஸ்ட்டு, ரொம்ப நல்லா நடிப்பாங்க. 4 நேஷ்னல் அவார்டு, ஃபிலிம்ஃபேர் அவார்டு நிறையா வாங்கி எல்லாமே வாங்கியிருக்கிறாங்க. பத்மஸ்ரீ அவார்டும் வாங்கியிருக்கிறாங்க. அவங்க தமிழில் வந்து தாம் தூங்கிற படத்தை வந்து ஜெயம் ரவி கூட நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தலைவிங்கிற படம் நம்ம எக்ஸிஎம் ஜெயலலிதா இருக்காங்கல்ல, அவங்க ஸ்டோரியை வச்சு தலைவின்னு படம் நடித்தாங்க. அப்புறம் சந்திரமுகிங்கிற படம் பார்ட் 2 நடித்தாங்க. ஆனால் வந்து எல்லாமே படமும் ஃப்ளாப் தமிழில் நடிச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து என்னென்னா இப்போ வந்து பிஜேபியில் இருக்கிறாங்க. அதுக்காக வந்து இப்போ எலெக்ஷன் நடந்தது, லோக்சபா எலெக்ஷன் நடந்ததில்ல, அதில் வந்து ஹிமாச்சல் பிரதேசில் வந்து மண்டிங்கிற கன்ஸ்டிடியூன்சியில் நின்று ஜெயிச்சிருக்காங்க, எம்பி ஆகிட்டாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணிருக்காங்க, சண்டிகர் ஏர்போர்ட்லேருந்து டெல்லி போகிறதுக்காக வந்திருக்கிறாங்க. அப்போ வந்து அங்கே வந்து செக்கிங்லாம் முடிச்சுட்டு அவங்க வந்து உள்ளார போகிறதுக்காக போயிருக்கிறாங்க. அப்போ வந்து CISF அப்படின்னு சொல்லி அந்த செக்யூரிட்டி ஃபோர்ஸில் வந்து ஒரு லேடி இருக்கிறாங்க, விமன் கான்ஸ்டபிள். அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க போகிறப்ப பின்னாடியே வந்து கன்னத்தில் வந்து பலார்னு ஒரு அறை விட்டுருக்காங்க. அறை விட்டுட்டு ஏதோ கோவமாக சொல்லியிருக்கிறாங்க. இவங்க ஒரு யோசிச்சு பாருங்க, ஒரு ஃபேமஸான ஆள், ஃபேமஸான யாரோ ஒரு செலிப்ரிட்டி யாரோ போயிட்டு இருக்க சமயத்தில் ஒரு யாரோ ஒருத்தவங்க வந்து பலான் திடீர்னு அரைச்சோன்னா ஒன்றுமே இப்போ ஷாக் ஆகிடும். அந்த நேரத்தில் வாயெல்லாம் அடைச்சி போய் ஒன்றுமே பேச முடியாது. ஏன் அடிச்சிங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இவன் வந்து இல்லை, நீங்கள் வந்து விவசாயிக்கு ஆதரவாக பேசலை, எதிர்ப்பாக பேசியிருக்கீங்க, அதனால தான் கோவத்தில் அடித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒன்றுமே பேசல. உடனே செக்யூரிட்டி எல்லாம் வந்துட்டாங்க. வந்து அவங்கள பாதுகாப்பாக கொண்டு போய் ஃப்ளைட் ஏற்றி விட்டு இவங்க டெல்லியில் போய் இறங்கிறாங்க. அதுக்கு ஒன்றும் பேசலை. போய் யூனியன் மினிஸ்டர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க, அந்த கான்ஸ்டபிள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சோஷியல் மீடியாவில் ட்விட்டரில் வந்து போட்டிருக்கிறாங்க. என்ன போட்டிருக்காங்க, நான் சேஃபாக இருக்கிறேன். நிறைய பேர் ஃபோன் பண்ணி விசாரிச்சாங்க, நான் சேஃபாக இருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வந்து இது மாதிரி வந்து பஞ்சாபில் வந்து தீவிரவாதமும் ரொம்ப பயங்கரவாதமும் ஜாஸ்தியாக இருக்குது, அது வந்து எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல, ரொம்ப ஜாஸ்தியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி அவங்க அடிச்சாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது நடந்திருக்கு. இதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, அந்த விமன் அந்த கான்ஸ்டபிள் இருக்காங்கல்ல, CISFல ஒர்க் பண்ணுற கான்ஸ்டபிள், அவங்க பேர் வந்து குல்விந்தர் கவுர் அவங்க பேர். அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. சஸ்பெண்ட் பண்ணி கேஸ் ஃபைல் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து எதனால இவங்க அடித்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இதுக்கு முன்னாடி வந்து கங்கனா ரனாவத்தை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். எப்படின்னா, அவங்க வந்து எவ்வளோக்குள்ள ஃபேமஸாக நடிப்பில் திறமை இருக்கோ அதே மாதிரி இது மாதிரி சோஷியல் மீடியாவில் அடிக்கடி வந்து வாயை கொடுத்து மாட்டிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. வாயை கொடுத்து கொஞ்சம் வாய் ஜாஸ்திமாங்களா, அது மாதிரி தான் எங்கே ரொம்ப கான்ட்ரவர்சியில் மாட்டிப்பாங்க. ரொம்ப தைரியம் ஜாஸ்தி. அதே சமயத்தில் ரொம்ப வந்து இது மாதிரி கான்ட்ரவர்ஷியலாக பேசுறது, ரொம்ப அது மாதிரிலாம் ரொம்ப வந்து சர்ச்சை. அவங்க பேசுகிற விஷயமே வந்து கான்ட்ரவர்ஷியல் ஆகிடும், சர்ச்சையாகிடும். ரொம்ப அவங்க வந்து நிறைய பேருக்கு, சில பேருக்கு பிடிக்கும் அவங்க பேசுறது, சில பேருக்கு பிடிக்காது. அது மாதிரி ரொம்ப பிரச்சனையிலே, அந்த மாதிரி பிரச்சனையான ஆளுன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி ஆள். எந்த இது வந்தாலும் சாதாரணமாக குரல் கொடுக்குறது வேற, இவங்க வந்து ரொம்ப பயங்கரமாக ரொம்ப ஹார்ஷாக பேசுகிற மாதிரி குரல் கொடுப்பாங்க. அது வந்து சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. இப்படி தான் அவங்க டைப்பே அவங்க. அது மாதிரி என்னாச்சு, விவசாயிக்கு வந்து ஒரு 3 சட்டம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இயற்றுச்சு 21, 22ல். அந்த சட்டம் வந்து திரும்ப வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி விவசாயிகள்லாம் பயங்கரமாக டெல்லியில் போய் போராட்டம் பண்ணாங்க. பஞ்சாப், அங்கே ஹரியானா, அங்கேருந்துலாம் வந்து நிறையா ஹோல் இந்தியாவிலேருந்து நிறைய பேர் போய் அங்கே டெல்லியில் போய் பயங்கரமாக ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியும். அப்படி நடந்துட்டு இருக்கிறப்ப அதுக்கு வந்து என்னாச்சுன்னா, அப்போ வந்து இன்டர்நெட் சேவையெல்லாம் வந்து கட் பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. ஏன்னா இது வந்து இன்டர்நெட் சேவை கட் பண்ணிட்டாங்க. ஸோ இதை வந்து ஃபேமஸ் பாப் சிங்கர் ரிஹானான்றவங்க என்ன பண்ணாங்க, ட்விட்டரில் வந்து ஆதரவு தெரிவிச்சாங்க. அந்த விவசாயிகளுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, போட்டிருந்தாங்க, இது மாதிரி வந்து விவசாய இன்டர்நெட்லாம் கட் பண்ணிட்டு இது மாதிரி அவங்க ப்ரொட்டஸ்ட்டை வந்து முடக்கணும்னு சொல்லிட்டு தான் கவர்மெண்ட் இப்படி பண்ணுது போல இருக்கு, ஏன் இப்படி யாருமே குரல் கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. போடுறதுக்கு கங்கனா என்ன போட்டிருந்தாங்கன்னா பதிலுக்கு, இவங்க என்ன போட்டிருந்தாங்கன்னா, நீ ஒரு முட்டாள் சொல்லிட்டு, இவங்கெல்லாம் விவசாயிகளே கிடையாது, பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், அதனால யாருமே குரல் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, இங்கே விவசாயி வந்து நிறைய வந்து விமன்லாம் வந்து நிறைய வந்து போராட்டம் பண்ணாங்க. பண்ணுறப்ப இவங்கெல்லாம் வந்து பஞ்சாப் லேடிஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு 100 ரூபா காசு கொடுத்தாலே போதும் வந்து கலந்துப்பாங்க, அப்படிப்பட்ட டைப்பு அப்படின்னு சொல்லி ரொம்ப மட்டமாக பேசிக்கிறாங்க. இதில் என்னென்னா, இந்த கவுர் இருக்காங்களா, அவங்க அம்மா வந்து அவங்க வந்து ஒரு விவசாய குடும்பம். அவங்க தம்பிலாம் விவசாய சங்கத்தில் தலைவராக இருந்துக்கிறாரு. விவசாயம் தான் மெயின் அவங்களுக்கு. இவங்க தான் வந்து ஒர்க் பண்ண CISFல ஒர்க் பண்ணுறாங்க, ஹஸ்பண்டால் ஒர்க் பண்ணுறாங்க. 2 இயர்ஸாக சண்டிகர் இந்த ஏர்போர்ட் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க முக்கால்வாசி அவங்களாம் வந்து ரொம்ப ஃபார்மர்ஸ் தான், ஃபுல்லாக விவசாய குடும்பம் தான். ஸோ அவங்க அம்மா அந்த நேரத்தில் வந்து இவங்க சொல்கிறப்ப அதெல்லாம் வந்து இவங்க அம்மா வந்து போராட்டத்தை கலந்துட்டு இருக்காங்க. கவுரோட அம்மாவும் போராட்டத்தை கலந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க அப்படிலாம் திட்டுறப்ப இவங்க எவ்வளோ ஆத்திரம் சொல்ல, உங்க அம்மாவை சொன்னால் நீங்களாம் எப்படி இருப்பீங்க, பொறுத்துப்பீங்களா? அவங்க அம்மாவும் இந்த இடத்துல இருக்கிறாங்க, எங்கள் அம்மாவும் சேர்த்தானே 100 ரூபா காசுக்கு போன மாதிரி தான் சொன்ன மாதிரி ஆகுதுன்னு சொல்லி அந்த ஒரு ஆவேசம், அந்த அளவு ஆவேசம் வந்ததுனால தான் அவங்க வந்து அடித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிட்டு அதனால தான் அவங்க அந்த மாதிரி மட்டமாக சொன்னதுனால தான் கோவம் வந்து அடிச்சிட்டேன்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த இப்போ அடிச்சது இந்த ப்ராப்ளம் வந்தது சொல்லிட்டு, எனக்கு வந்து வேலை போனாலும் பரவாயில்ல, 1000 வேலை போனாலும் பரவாயில்ல, நான் அதை பற்றி கவலைப்படலன்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. யார்? அந்த கான்ஸ்டபிள் சொல்லியிருக்கிறாங்க. இதனால தான் அது ஆச்சு. இன்னும் இவங்க பண்ண கான்ட்ரவர்ஷியலாக பேசுன ஒரு 2-3 எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். முன்னாடி வந்து மும்பையில் வந்து சிவசேனாவும் காங்கிரஸ் தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல பிஜேபியோட அலையன்ஸ் வச்சு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சிவசேனாவும் காங்கிரஸ் அலையன்ஸ் வச்சா மும்பையில் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க கங்கனா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இது மாதிரி வந்து மும்பையில் வந்து ரொம்ப வந்து இது அதாவது வந்து நடிகர்களோட பசங்க அவங்களாம் தான் ரொம்ப வந்து டாமினேட் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து இது நெப்போட்டிசம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதே மாதிரி வந்து இந்த போதைப் பொருள்லாம் ரொம்ப பழக்கம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. மும்பை வந்து பாதுகாப்பான நகரமே கிடையாது. ரொம்ப பயங்கரவாதம் பற்றி போயிட்டுருக்கு. அந்த காஷ்மீரை வந்து எப்படி வந்து பாகிஸ்தானோட பகுதி வந்து காஷ்மீரோட ஒரு பகுதியை வந்து பாகிஸ்தான் வந்து ஆக்கிரமிச்சு பண்ணி வச்சிருக்காங்கல்ல, அது மாதிரி ஆயிடுச்சு மும்பை அப்படின்லாம் அவங்க சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு சிவசேனா வந்து ஒரு எம்எல்ஏ என்ன சொல்லியிருக்கிறாரு, அவன் என்ன சொல்லி, நீங்கள் அப்படிலாம் இருந்தால் இங்கே வர வேண்டாம், அப்படி பயங்கரமாக தான் நீங்கள் எதுக்கு மும்பை வரீங்க, வர வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிட்டு இன்னொன்று என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிட்டு நீங்கள் இப்படிலாம் பேசிட்டு வந்துட்டீங்கன்னா இங்கே இருக்க பெண்களே உங்களை வந்து பலான்னு அரைஞ்சிருவாங்க, வராதிங்க அப்படின்னு சொல்லி எம்எல்ஏ வந்து சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு இவங்க பதில் என்ன போட்டிருக்காங்க ட்வீட்னா, நான் வர்றேன், எங்கே அடிக்கிறாங்களா பார்ப்போம், நான் வரேன் அப்படின்னு சொல்லி வார்த்தைகள்லேயே இது மாதிரி சண்டை போட்டுப்பாங்க கூட, அது மாதிரி சண்டை நடந்திருக்குது. அதுக்கப்புறம் வந்து அதனால தான் வந்து அதுக்கப்புறம் என்னாச்சு, இவங்களுடைய ஆஃபீஸ்லாம் வந்து ரெய்ட்லாம் நடந்திருக்குது. கார்பரேஷன் வச்சு இவங்க ஆளுங்கட்சி வந்து ரெய்ட்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் இவங்களும் அதுக்கு பதில் இல்லை, என்னுடைய வந்து பில்டிங்கே வந்து இடிக்க போகிறாங்க அப்படின்னு நியூஸ் வந்து எனக்கு அப்படிலாம் பேசி ரொம்ப கான்ட்ரவர்சிலே ஆச்சு. இது மாதிரி வந்து அப்பயே அதில் வந்து இதனால இவங்களுக்கு என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, கவர்மெண்ட்டில் சொல்லி இவங்களுக்கு வந்து ஒய் பிரிவு ஒய் ப்ளஸ் பிரிவு பாதுகாப்பு கமாண்டோஸோட சேர்த்து பாதுகாப்புலாம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு வந்து இவங்க தேங்க்ஸ்லாம் இதுக்கு யூனியன் மினிஸ்டருக்கு வந்து thanks சொல்லியிருக்கிறாங்க. ஹோம் மினிஸ்டருக்குலாம் வந்து thanks சொல்லியிருக்கிறாங்க. ஹோம் மினிஸ்ட்ரி, ஹோம் மினிஸ்ட்ரியில் வந்து ஹோம் மினிஸ்டருக்கு தேங்க்ஸ்லாம் சொல்லி பாதுகாப்பு ரொம்ப நன்றி அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி மாதிரி பேசுறது அவங்க பண்ணுறது. அதே மாதிரி வந்து இந்தியாவுக்கு கூட வந்து சுதந்திரம் கிடைச்சதெல்லாம் வந்து நம்மளுக்கு 1947ல் சுதந்திரம் கிடைக்கல. அப்போ வந்து அது கிடைச்சதுல நமக்கு வந்து ஒரு பிச்சை தான் அது. உண்மையிலேயே சுதந்திரம் எப்போ கிடைச்சதுன்னா 2014 தான் உண்மையிலேயே சுதந்திரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதை மீன் பண்ணுறாங்கன்னா, அவங்க பிஜேபியில் இருக்கிறதுனால 2014 தான் மோடி அவர்கள் வந்து ஃபஸ்ட்டு பிரைம் மினிஸ்டராக வந்து பதவியேற்றார். ஸோ அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு சுதந்திரமே கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது ரொம்ப பேசுனாங்க. ஏன்னா அந்த சுதந்திரத்துக்கு பாடுபட்டவங்க பெரிய பெரிய தலைவர்கள் எவ்வளோ இவ்வளோ பாடுபட்டவங்க நமக்கு தெரியும், எல்லாரும் உலகத்துக்கே தெரியும் நம்மளுக்கு. அப்படி இப்போ அவங்களெல்லாம் கொச்சப்படுத்துற மாதிரி ஆகுது இல்லை, அவங்கெல்லாம் பிச்சை தான் வாங்கியிருக்காங்க, இது சுதந்திரமே கிடையாது அப்படின்னு பேசினா அது எவ்வளோ பெரிய வார்த்தை, அதெல்லாம் பேசலாமா? அதாவது இவங்க வந்து குரல் கொடுக்கலாம், ஆனால் யார் எப்படி பேசணும், இது பொது நாகரிகம் ஒன்று இருக்குது, அதெல்லாம் தெரியாமே நம்ம வீட்டில் பேசுகிற மாதிரிலாம் கண்ணாப்பின்னா பொது வாழ்க்கையில் பேசக்கூடாது, புரியுதுங்களா? இப்போ இவங்க பண்ணத்துக்கும் அந்த கான்ஸ்டபிள் பண்ணத்துக்கும் வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. இப்போ அவங்களுக்கும் வந்து அடித்தாலும் எல்லாருக்கும் பேசுனாங்களே, ஸோ நம்மளுக்கும் இப்போ யாராவது ஒருத்தர் பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவோம், அப்படியா பேச கோவம் ஒரு நார்மல் பர்சனாக இருந்தால் நம்ம சண்டை போட்டுக்கலாம். ஆனால் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க, அவங்க ஒரு போலீஸாக இருக்கிறவங்க, அது மாதிரி இருக்கிறவங்க, இவங்க வந்து ஒரு எம்பியாக இருக்கிறவங்க, பெரிய ஆக்ட்ரஸ் அப்படிங்கிறப்ப வார்த்தைகள்லாம் பார்த்து பாதிக்குமா என்ன கண்ணியமாக பேசணும். ரெண்டு பேர் மேலேயும் மிஸ்டேக் இருக்குது, அது ஒன்று. இதுவே இன்னும் பார்த்தீங்கன்னா கரண் ஜோஹர் காஃபி வித் கரண் அதில் கூட பார்த்தீங்கன்னா நெப்போட்டிசம் பற்றி பேசியிருந்தாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்கிறதுக்கு நீங்கள் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பட்டு பட்டுன்னு பேசுகிறவங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுன்னு கூட சொல்லிக்கலாம்னு வச்சுங்களேன், அது மாதிரி பேசுனாங்க. அதே மாதிரி ஆலியா பட்டு ரன்பீர் கபூர் கல்யாணம் நடந்தது, அதை வந்து கூட ஒரு பேச்சு பேசினாங்க. ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறாங்க போகிறாங்க பணத்துக்காக கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசுனாங்க. ஸோ இது மாதிரி வந்து நிறைய வந்து கான்ட்ரவர்ஷியல் எக்கச்சக்கமாக இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம் உங்களுக்கு, நீங்களே பார்த்துருப்பீங்க எல்லாம். அது மாதிரி நிறைய பேசிட்டு போகிறாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் வந்துட்டு அவங்கவுங்க வந்து குரல் கொடுத்துட்ருக்குறாங்க. இப்படி திருப்பி அகேன்ஸ்டாக சொன்னதை வந்து எல்லாம் வந்து திருப்பி வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, போகிறாங்க. ஆனால் இந்த அம்மா வந்து எதையுமே கண்டுக்கிறது கிடையாது. நான் பேசுறது என் வாய், நான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன ஆச்சு கடைசியில், இது மாதிரி பேசி ரொம்ப வந்து ஒரு ஒரு அந்த விமன் கான்ஸ்டபிள் பதவியில் இருக்கிறாங்கன்னு தெரியும். நம்ம வந்து ஒரு போஸ்ட்டில் இருக்கிறோம், கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, ஏர்போர்ட்டை புதுசாக எல்லாரும் வந்து போகிற பெரிய ஏர்போர்ட்டு, அங்கே ஒரு செலிப்ரிட்டி ப்ளஸ் எம்பி வேறு, அது மாதிரி அங்கே அடிக்கலாமான்னு தெரியாமல் அதெல்லாம் தெரியாமல் போய் அடிச்சிருக்காங்கன்னா, அந்த விமன் கான்ஸ்டபிள் அடிச்சிருக்காங்கன்னா, அப்போ அவங்க மன ரீதியாக எந்த அளவு உங்களுக்கு மேலே கோவம் இருக்கும் பேசுனது, அவ என்ன அவங்க பேசியிருந்தா இவ்வளோ மனசு பாடுபட்டு நம்மளுக்கு புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் அதுக்காக அடித்தது தப்புன்னு நம்ம சொல்லலை. ஏன்னா அப்படி பார்த்தா எல்லாருமே வந்து கொஞ்சம் பிடிக்கல, அவங்க பேசுனது பிடிக்கல அப்படின்னு சொல்லி ஆள் ஆள் கையை ஓங்க ஆரம்பிச்சா பெரிய கலவரம் தான் போயிட்டு போய். நம்ம நாடு வந்து ஒரு ஜனநாயக நாடு, நம்ம வந்து எல்லாருக்கும் பேசுறதுக்கு உரிமை உண்டு, அது தப்பே கிடையாது. ஆனால் பேசுகிறத நம்ம கரெக்டாகவும் சரியாகவும் பேசணும். இதுவாக கை நீட்டி பண்ணுறதும் அது வந்து தப்பு. ஏன்னா ஒரு கரெக்டு நம்ம வந்து சொன்னா, இப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா, பஞ்சாப்ல இருக்கவங்க எல்லாருமே வந்து அந்த கான்ஸ்டபிளுக்கு தான் வந்து கவுருக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. சப்போர்ட் பண்ணி அவங்கள அரெஸ்ட் பண்ணக்கூடாது, கேஸ் போடக்கூடாது, போட்டிங்கன்னா நாங்கள் ஃபுல்லாக ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க அங்கே பஞ்சாப். ஏன்னா அவங்க இந்த ஊர் தானே, அவங்க அங்கே சண்டிகர் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படி. அதே மாதிரி வந்து ஒரு music director, Bollywood music director, அவர் பேர் வந்து விஷால் தத்லானி. அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, இவங்க இப்போ அவங்க அடித்தது, கவுர் அடித்தது நான் வந்து தப்பு கரெக்டு அப்படிலாம் சொல்ல மாட்டேன், தப்பு தான். இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு தைரியத்தை வந்து எந்த அளவு அவங்க அம்மாவை பற்றி பேசியிருந்தா, எந்த அளவு மனசு கஷ்டப்பட்டிருந்தா அவங்க இது மாதிரி பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் புரிஞ்சிக்க முடியுது. அதெல்லாம் அவங்களுக்கு வந்து எந்த ஹெல்ப் பண்ணாலும் வேலை போயிடுச்சா கூட பரவாயில்ல, நான் வந்து வேலை கொடுக்குறேன் அவங்களுக்கு அவர் சொல்லிக்கிறாரு. ஒரு தொழில் அதிபர் வந்து என்ன பண்ணிக்கிறாரு, 1,00,000 ரூபா பணம் கொடுத்துருக்காரு, கிஃப்ட் கொடுத்துருக்காரு அந்த கான்ஸ்டபிள் கவுருக்கு. ஸோ இது மாதிரி இவங்க பேசுகிற அப்புறம் சில பேர் நினைப்பாங்க, அப்பாடா நல்லா வாங்கி நீ பேசுனியா நல்லா வாங்கி கட்டிக்கோ அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம் தெரியுமா, பேசின வீட்டில் பேசுனா தான் இப்படி நல்லா வாங்கி கட்டிக்கிட்டேன். அது மாதிரி எவ்வளோ பேருக்கு இருக்குமோ தெரியல. அவங்க பேசுனது வந்து இப்பாடா இப்படியாச்சும் ஒருத்தர் வந்து அடிச்சாங்களே அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் நம்ம பேச்சுக்கு சொல்லிடலாம், நம்ம பின்னாடி பேசிக்கலாம், வீட்டுக்குள்ளே பேசிக்கலாம், கமெண்ட் அடிச்சுக்கலாம் போகலாம். ஆனால் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பொது வாழ்க்கை இப்போ ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க போகிறவங்கன்னா இது மாதிரி கை நீட்டுறது அவங்கள மீறி பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இது வந்து இது மாதிரி இனிமேல் வந்து பண்ணக்கூடாது. ஆனால் இவங்களும் கங்கனாவும் என்ன பண்ணணும், இது மாதிரி பேசுறதெல்லாம் ஃபஸ்ட்டு நிறுத்திக்கணும். இது மாதிரி நம்ம இஷ்டத்துக்கு பேசுறது பண்ணுறது அப்படின்னு சொல்லி பண்ணக்கூடாது. அவங்களும் வார்த்தைகளை பார்த்து மனசுக்கு வந்து எது எது பேசணுமோ, எப்படி எப்படி பேசணுமோ ஒரு வரமுறைன்னு இருக்குது, அது மாதிரி அவங்களும் பேசிக்கணும். அதுதான் என்னுடைய கருத்து. நீங்கள் வந்து இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும். Thank you.